எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் மாவட்ட செயலாளர் திரு சபரி செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி.
வணக்கம் வணக்கம்.
சபரி சொல்லுங்க, காலையிலேந்து தேர்தல் களம் தாண்டி தேர்தல்ங்கிற வார்த்தையே ஒரு கிலி பிடிச்ச மாதிரி சுத்தி முத்தி கட்சி எல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. பாஜக தன்னோட ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
பாஜக ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருஷமாச்சுன்னே நீங்க சொல்லலாம் சுபாஜி. இதுல இந்த விஷயம் நீங்க கேட்கறது வந்து பாஜகவுக்கு இன்வால்வ் இருக்கா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி பாஜக என்னைக்குமே நேர்மையான ஒரு அரசியலை வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான். இது வந்து நீங்க சொல்றவங்க வெளியில சொல்றவங்க வந்து 1000 விஷயம் சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஒரு நேர்கோடு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த கோடு எப்படி போகுதோ அதன்படி செல்லக்கூடிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா அது வந்து சங்கம் வந்து எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்கோ அது மாதிரிதான் எங்களுடைய தாய் இயக்கமான RSS எப்படி கொண்டு போக போறாங்களோ அதன் இயக்கத்தின்படி தான் அந்த வரிசையின்படி தான் நாங்க செல்வோம். அதே தான் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடும் தான். நீங்க அரசியல் வந்து சூடு பிடித்திருக்கா, அதுக்கு காரணம் எனக்கு புரியுது, யார் எங்க போய் சேர்ந்திருக்காங்க, அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டிய இடத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் இல்லை, NDA கூட்டணியும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு நோக்கம் தான். 2026 திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நோக்கம். அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரொம்ப ஒரு ஒஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். நீங்க வந்து இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி வந்து பேய் ஆட்சி அப்படிங்கிறதோட அதெல்லாம் தாண்டி நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது ஆன்டி இன்கம்பன்சி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கறதெல்லாம் நீங்க இதுல கருத்தில் கொள்ளணும். மற்றபடி கட்சியில் மற்ற கட்சிகளுக்கு போய் சேருவது இதெல்லாம் வந்து வாடிக்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பெரிய பெரிய தலைவர்கள் நிறைய பேர் போய் சேர்றாங்க. டிஎம்கே சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வெளியே வந்து சேர்றதும் உண்டு, அதிமுகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வெளியே போய் சேர்றவங்க உண்டு, பிஜேபி சேர்ந்தவர்களே கூட வெளியே போய் சேருவாங்க நிறைய. அது இப்ப இன்னைக்கு நேத்தா இல்ல, அண்ணாமலையன் காலத்துல இருந்து தமிழிசை அக்கா காலத்துல இருந்தே கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு போறது, வேற கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் எங்க கட்சிக்கு வர்றது, இதெல்லாம் எல்லாமே இருந்திருக்கு. இன்னைக்கு எங்க கட்சியில இருக்கக்கூடிய முக்காவாசி நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து வேற கட்சியில இருந்து வந்தவர்கள் நிறைய பேர் வந்து நல்ல பொறுப்புகள்ல இருக்காங்க, நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கருநாகராஜ் அவர்கள் வந்து சரத்குமார் அவர்கள் கட்சியில இருந்து வந்தாரு, KPR அவர்கள் வந்து அதிமுக திமுக போன்ற கட்சிகள்ல இருந்து வந்தார். அதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு பர்சன் வந்து அங்க போயிருக்காங்க அப்படிங்கறதுனால வந்து இது வந்து என்டையர் தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாகவோ அல்லது ஒரு பெரும் பேசு பொருளாகவோ அமையும் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து மீடியாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீனி. ஒரு 2 நாளைக்கு இதை தீனி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் அங்க போய் அந்த கூட்டத்துல காணாம போறாரா இல்ல அவர் வந்து அங்க மேல எழுந்திரிச்சு வராரா அப்படிங்கறதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ். புஸ்ஸி ஆனந்த மீறி எப்படி மேல வராரு, ஆதவ அர்ஜுன மீறி எப்படி மேல வராரு, இல்ல அவங்க 2 பேரும் சேர்ந்து இவரை ஓரம் கட்டுறாங்களா, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு சுபாஜி. அங்க வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களுக்காகவும் விசுவாசமாக சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு மனிதர். பல ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு சின்ன பிரச்சனை, இது ஒரு கருத்து வேறுபாடு, அந்த கட்சியினுடைய ஒரு உட்கட்சி பூசல், அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டை மீறிய ஒரு செயலுக்காக அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னா அதற்குண்டான விளைவுகளை வந்து எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு, அவ்வளவுதான். மற்றபடி இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக பாரதிய ஜனதா கட்சி பார்க்காது.
சரி சபரி, நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பாஜக வந்து அதிமுகவுடன் இணங்கி செல்வதை பாக்குறோம். 2024ல பாஜக வந்து அதிமுக கூட இணங்கி செல்ல மாட்டோம், அதனாலதான் நாங்க கூட்டணி அமைக்கல அப்படிங்கிற மாதிரியும் நிறைய தொடர்ந்து எங்களுக்கு அழுத்தம் அப்படின்லாம் சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் வெளில போனாரு. இப்ப பாஜக ரொம்ப தன்னை சரண்டர் பண்ணி அதிமுக கூட டிராவல் பண்றாங்களோ? இது சட்டமன்ற தேர்தல் தங்களால தனியா.
இல்ல சரண்டர் சுபாஜி, நான் திரும்பவும் சொல்றது ஒரே விஷயம் தான். நாங்க இருவரும் இணைந்திருப்பது ஒரே ஒரு அஜெண்டா, ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட். திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் இருவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அஜெண்டா. எங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆமா, கருத்து வேறுபாடுகள் உண்டு. நாங்க அவர்கள் வந்து நீட்டை எதிர்ப்பவர்கள், நாங்கள் நீட்டை ஆதரிப்பவர்கள். அவர்கள் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர்கள், நாங்கள் மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள். நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் மீறி கூட இது வந்து அவர்களுடைய கருத்து. ரெண்டாவது சொல்ல போனா திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு கட்டத்துல வந்து எதிர்த்ததை வந்து நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னா, தேசியத்தை விரும்பக்கூடிய ஒரு கட்சியும் தேசியத்தை விரும்பாத ஒரு கட்சியும், இதை தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. 2 நாட்களுக்கு முன்பு வந்து ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல்ல கூட சொல்லியிருப்பாரு, தமிழகம் வந்து தேசிய பாதையிலிருந்து விலகி நிற்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை கூட சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அவர்கள் கூட இன்னைக்கு நிறைய நகைச்சுவையா அதற்கு வந்து பதில் சொல்லியிருந்தாதான் நம்மளால பார்க்க முடிந்தது. அது உண்மைதான். ஆளுநர் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து 100க்கு 100 சரியான ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா தேசியத்துல இருந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு இந்த தேசத்தின் நலனுக்காக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஆப்போஸ் பண்றது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திமுக தான். தமிழ்நாடு, தமிழ், எதையாவது சொல்லி பிரிவினைவாதம் பேசுவதையே ஒரு வேலையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்தியாவில இருக்கு. சோ இது வந்து இந்தியா முழுக்க எல்லாருமே ஒரே மாதிரி சிந்திக்கும் போது ஒரு மாநிலம் மட்டும் வித்தியாசமாக சிந்திப்பது வந்து இது சிந்திக்கிறதுங்கிறது மட்டும் கிடையாது, இவர்களுடைய சுயநலம். அந்த சிந்திப்புங்கிறது வந்து இவர்களுடைய சுயநலம். அந்த சிந்திப்பை மையமாக வைத்து அதை ஒரு தீனியாக வைத்து தமிழ்நாட்டுல வந்து எப்படியாவது வந்து மீண்டும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியுமா, மக்களை மனசை வந்து கலச்சிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிறத நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனா மக்களை ரொம்ப நாள் நீங்க ஏமாத்த முடியாது. அதுவும் தமிழக மக்களை ரொம்ப நாள் நீங்க ஏமாத்த முடியாது. தமிழக மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களை விட மிகவும் திறமைசாலிகள், மிகவும் புத்திசாலிகள். நிறைய விஷயம் சீக்கிரமா அவங்க புரிஞ்சுப்பாங்க, நிறைய விஷயங்கள் அவர் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்பவே இந்த நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு நிலை என்ன, வெளிநாட்டுல இந்தியாவினுடைய உயர்வு எப்படி போயிட்டு இருக்குது, எல்லா நாட்டிலயுமே இன்ஃபிளேஷன்ஸ் வந்து ரைஸ் ஆயிட்டு இருக்கும் போது இந்தியாவினுடைய ஜிடிபி மட்டும் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, இது எல்லாத்தையுமே மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க, அவர்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியுது. சோ இதை வந்து ரொம்ப நாள் வந்து மக்களை ஏமாற்ற முடியாது. அதற்குண்டான தண்டனையை வந்து திமுக 2026 நிச்சயமாக பெறும். அவர்கள் வந்து ஒரு முறை தோற்றுவிட்டால் அதற்கப்புறம் அதோட முடிஞ்சுது. திமுகவால் மீண்டும் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு தரம் வந்து கீழே குறைக்கப்படும் அப்படிங்கறதான் இந்த தேர்தலில் வந்து நடக்க போற ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
சரி சபரி, நீங்க சொல்லிருக்கீங்க இந்த மாதிரி ஒரே ஒரு அஜெண்டா அதிமுகவுக்கும் என்டிஏ கூட்டணியில பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே அஜெண்டா தான், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ உங்களுக்குள்ள மறந்து எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி தானே இருக்கும் அடுத்தவர்களையும் அரவணைத்து சேர்த்து கொண்டு போகணும். முடிஞ்சுதா திமுக இருந்து ஏதாவது கூட்டணி கட்சிகள் வந்தா கூட அதையும் சேர்த்து உருவி உங்க என்டிஏல வச்சுக்கணும். ஆனா நீங்க உங்ககிட்ட இருக்கிறவங்களே கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே.
இல்ல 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 சுபாஜி, இது நீங்க சொல்றது வந்து என்னன்னா டிஃப்ரெண்டான பார்ட்டிஸ் அப்படின்னா பிரச்சனை இல்லை. நான் இப்ப பாஜகவோட கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி நிச்சயமாக அது எங்களோட செட் ஆகாது, அவர்கள் வந்து வேற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளாக இருக்கட்டும். ஆனா பாஜகவினுடைய ஒற்று போகக்கூடிய ஒரு கட்சி, அதிமுகவோட ஒத்துட்டு போகக்கூடிய ஒரு கட்சி, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக எங்களுடைய கூட்டணியில் இடம்பெறும். ஆனா ஒரு கட்சியிலேயே வந்து அதாவது ஒரே கொள்கையுடைய நபர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் தான் இங்க பேசுபொருளாகுது. இரண்டு கட்சியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையில இருக்க கருத்து வேறுபாடா இருந்ததுன்னா நடுவுல மத்தியஸ்தம் பண்ணுவதற்கு யாராவது ஒருத்தவங்க முயற்சிக்கலாம். இப்ப ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர்கள் வந்து என்டிஏவோடு கூட்டணி சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டாருன்னா நிச்சயமாக அது வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பது வந்து நிச்சயமாக நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. அது எந்த கட்சியா இருந்தாலும் சாத்தியம் கிடையாது. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக யாராவது ஒருத்தங்க கட்சி ஆரம்பிச்சு பாரதிய ஜனதா கட்சி மீட்பு குழு அப்படின்னு சொல்லி போட்டு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா கட்சி இதை வந்து எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்க? அதே மனநிலை தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாங்களும் வந்து ரொம்ப காரணம் தான். எங்களுக்கும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து வெளியே அனுப்புவதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, டிடிவி தினகரன் அவர்களை வெளியே அனுப்புவதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதே நேரத்துல செங்கோட்டையன் வெளியே போனது வந்து எங்களுக்கும் விருப்பம் இல்லை. இது வந்து எங்களுடைய கூட்டணியினுடைய ஒரு பலத்தில் ஒரு பகுதி, ஒரு சின்ன பகுதியை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்குமோ அப்படின்னா நிச்சயமாக பாதிக்கும். ஏன்னா ஒரு ஒரு ஓட்டுமே முக்கியம். செங்கோட்டையன் அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட ஓட்டு கூட ரொம்ப முக்கியம், ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தனிப்பட்ட ஓட்டு கூட ரொம்ப முக்கியம், தினகரனுடைய தனிப்பட்ட ஓட்டு கூட ரொம்ப முக்கியம். ஆனா இதையெல்லாம் மீறியும் கூட இது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா எஸ், இது நடந்தது ஆகணும். ஏன்னா இது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உட்கட்சி பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்கட்டும், அந்த கட்சிக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அந்த தலைவருடைய முடிவை மதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். எங்க கட்சியில வந்து தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை பின்பற்ற வேண்டியது எங்களுடைய தார்மீக கடமை. அது இதுக்கு முன்னாலே அண்ணாமலை சொன்னதை கேட்டோம், இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றதை கேட்கிறோம். நாளைக்கு கடைக்கோடி தொண்டனாக யாராவது ஒருத்தங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக உட்கார்ந்து அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அதையும் கேட்கக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இருப்பாங்க. அதே மாதிரிதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் இருப்பாங்க. சோ முக்கியமான விஷயம் இதுல நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, வேறு வேறு கட்சிகள்ல இருந்து வந்திருக்கிறவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வந்து நீங்க களையறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். ஆனா ஒரே கட்சியில இருக்கிறவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வந்து களைவதற்கு வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோ மூத்த நிர்வாகிகளோ மட்டும்தான் முயற்சிக்க முடியுமே ஒழிய பாரதிய ஜனதா கட்சி இதுல வந்து மத்தியஸ்தம் பண்ணுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. அதே நேரத்தில் எங்களுக்கு அது வேலையும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 2026 ஏதாவது பலப்படுத்த முடியுமா, வேற ஏதாவது கட்சிகளினுடைய கூட்டணி உள்ள கொண்டு வர முடியுமா, இன்னும் காலம் இருக்கு. எங்க முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரியும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றது மாதிரியும் இன்னும் டைம் இருக்கு. எங்களுக்கு ஜனவரி இருக்கு, பிப்ரவரி இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம். அமித்ஷா அவர்களுடைய வருகை தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழகத்திலேயே தங்கி சில நாட்கள் தங்கி இங்க வந்து பணி செய்வதற்குண்டான வேலைகள்லாம் கூட அமித்ஷா அவர்கள் வந்து ஏற்பாடு செய்வது போல எங்களுக்கு வந்து சில பேச்சுக்கள் வந்தது வந்து நாங்கள் எங்களால கேட்க முடியுது. சோ அவர் வந்தார் அப்படின்னா அந்த அரசியலுடைய சோனர் வந்து மாறும். நீங்க சொன்னீங்கல்ல அந்த பொலிட்டிக்கல் கேம் வந்து பிஜேபி ஸ்டார்ட் பண்ணிடுச்சாங்க. அவர் இங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பொலிட்டிக்கல் கேம் ஸ்டார்ட் ஆயிடும். எப்போ மோடி அவர்கள் வந்து கொடிசியா வந்துட்டு போனாரோ, கோயம்புத்தூர் கொடிசியா வந்துட்டு போனாரோ, அங்கேயே நீங்க பாத்துக்கலாம். பீகாரினுடைய தேர்தல் முடிஞ்சு போச்சா, அடுத்து பாரதிய ஜனதா கட்சி தேசியத்தினுடைய பார்வை நேரடியாக வெஸ்ட் பெங்கால் மேலையும் தமிழகத்தின் மீது மட்டும்தான் நேரடியாக விடும். ஆமா, தமிழகத்தின் மீதும் மேற்கு வங்கத்தின் மீதும் மட்டும்தான் அந்த இரண்டு பார்வைகள், இரண்டு கண்ணு விழுந்திருக்கு. சோ அதனுடைய ஒரு கண்ணு நீங்க தமிழ்நாட்டுல இருக்குன்னா அவங்க அப்படியெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. மேல இருக்கக்கூடிய பார்ட்டி அவர்கள் ரொம்ப சிம்பிளா பார்ப்பாங்க. 2026 அதுவும் அமித்ஷா அவர்கள் சொன்னது போல 200க்கும் மேற்பட்ட சீட்டுகளை வந்து தமிழகத்துல நீங்க என்டிஏ கூட்டணி வெல்லணும் அப்படின்னா எந்த கூட்டணி வந்து இங்க வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த 200 சீட்டு வந்து சாத்தியம் அப்படிங்கிறது வந்து அமித்ஷா அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா? நிச்சயமாக இருக்கிறது. அது நீங்க என்ன வேணாலும் கணக்கு வச்சுக்கோங்க. யார் வந்தா இங்க 200 தொகுதியை வந்து பாஜக வெல்லும், டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து திமுக தள்ளப்படும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அது நடப்பதற்கு சாத்தியம் உண்டா? நிச்சயமாக சாத்தியம் உண்டு. அதற்குண்டான கால சூழ்நிலையும் உண்டு, கால நேரமும் உண்டு. ஸோ நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் உண்டு. அதையெல்லாம் தாண்டி வந்து வெற்றி சதவீதம், கால்குலேஷன், இது எல்லாமே வந்து நீங்க மைண்ட் பண்ணணும். ஏன்னா எலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்லி பேஸ்ட் ஆன் கால்குலேஷன், அவ்வளவுதான். டிஎம்கேக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, ஏடிஎம்கேக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, இங்க எல்லாமே சின்னம் தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதான். செங்கோட்டையன் அவர் வந்து இண்டிவிஜுவல் பர்சன், ஓ பன்னீர்செல்வம் அவர் individual person, Edappadi Palaniswami individual person. அதை தாண்டி நீங்க யார் வேணாலும் வச்சுக்கோங்க ஏடிஎம்கேல அந்த இடத்துல வந்து மெயின் ரோல் பிளே பண்றது சிங்கிள் பாயிண்ட் தான், இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். ரெட்டலை எங்க இருக்கோ அங்க வந்து தொண்டர்கள் இருப்பாங்க. இதுதான் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு. சோ அது வந்து தெளிவாக தான் இருக்கிறது. தொண்டர்கள் அந்த பக்கம் தான் இருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காரு அப்படின்னா செங்கோட்டையன் கூட ஒரு 10 பேர் போனாங்களா, அவ்வளவுதான். அந்த 10 பேருங்கிறது ஒரு 100 பேரா கூட இருந்துட்டு போகுது, அவ்வளவுதான் நிர்வாகிகள். அதிமுக 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லி அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் சொன்னதெல்லாம் இந்த 2.5 கோடி தொண்டர்கள்ல ஒரு 100 பேர் வெளியே போட்டுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா அதையும் மீறி அதையெல்லாம் கூட ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு கட்டத்தில் நிச்சயமாக செய்யும்.
நான் பார்த்தோம், நேற்று முன்தினம் வந்து விஜய் வந்து காஞ்சிபுரத்துல ஒரு கூட்டம் போடுறாரு. நிறைய விஷயங்களை சொல்றாரு. இன்டைரக்டா தேர்தல் வாக்குறுதி மாதிரி சொல்றாரு. வீட்டுக்கு ஒரு பைக் நிச்சயங்க, ஆனா கார் லட்சியங்க அப்படிங்கிறாரு. பொருளாதாரம் நீட்டா ரத்து பண்ணுவோம், அந்த மாதிரி நிறைய பேசும்போது இதை பற்றி நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களிடம் கேட்டதற்கு அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன வீட்டுக்கு ஒரு பைக்கு தரேன் கார் தரேன்னு சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃப்ரீ பைஸ்.
இது ஃப்ரீ பீஸ் எல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சுபாஜி. இலவசங்கள் நீங்க மக்களுக்கு கொடுப்பதை வந்து பாஜக வந்து ரொம்ப எதிர்க்கிற ஒரு கட்சியெல்லாம் கிடையாது. தேவையான ஒரு இலவசங்களை நீங்கள் நிச்சயமாக மக்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எஸ் ஓகே, அதை வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நாங்க வந்து வருஷத்துக்கு 6000 ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு தரோம். 3 தவணையாக பாரதிய ஜனதா கட்சி வந்து 6000 ரூபாய் நிச்சயமாக தருகிறது.
கூட கோயம்புத்தூர் அவர்கள் வந்தபோது கிட்டத்தட்ட 18, பிரதமர் வந்தபோது 18,000 கோடி கிசான்.
ஆமா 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 21வது தவணையாக 18 கோடி 18,000 கோடி வந்து அவர் வந்து விவசாயிகளுக்கு பண்ணாரு. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இந்தியாவில் வாழக்கூடிய விவசாயிகள்னு சொல்லி நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா மொத்தம் 11 கோடி 12 கோடி விவசாயிகள் தான். அதை வந்து நீங்க ஒரு கட்டத்துல வந்து கலைஞர் அவர்கள் வந்து கலர் டிவி கொடுத்தாரு. அந்த கலர் டிவியினோட எஃபெக்ட் இன்ன வரைக்கும் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து சீரியல் பார்க்க பழகினதே அந்த சமயத்துலதான். இன்னைக்கு வந்து டைமிங் எந்த அளவுக்கு ஒரு விரயம் ஆகுது, மக்கள் இந்த சீரியலினுடைய ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு, சாயங்காலம் வீட்டுல வயசானவங்க எல்லாம் சீரியல் பார்க்காம கை கால் உதறது எப்படி வந்து ஆண்கள் வந்து குடிக்க அடிமையாக இருக்கிறார்களோ அதே போல வந்து பெண்களை வந்து இந்த சீரியல் பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அடிமையாக்கியது. அதற்கும் முழுக்க முழுக்க அந்த கிரெடிட் வந்து முழுக்கமா போய் சேர வேண்டியது வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தான். இதை வந்து நீங்க கிரெடிட்டா வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல வேற எதா வச்சுக்கிட்டாலும் சரி, இன்னைக்கு விஜய் என்ன பண்றாரு, பைக் தரங்கிறாரு, கார் தரங்கிறாரு, வீடு தரங்கிறாரு. என்னன்னா மக்கள் நீங்க ஏன் உழைக்கிறீங்க, எதுக்கு வாழ்றீங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இதுக்கெல்லாம் பணம் எங்க வச்சிருக்காரு, அதுதான் எங்களுக்கு சுத்தமா புரியல. ஒரு பைக்கினுடைய விலை இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய். நார்மலா ஒரு எக்ஸல் வாங்கணும்னா கூட நான் சொல்றது வந்து பைக் அப்படிங்கிறது வந்து பேசிக் மாடல்ல நீங்க ஒரு எக்ஸல் பைக் வாங்கினீங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் 50ல இருந்து 60,000 ரூபாய் பணம் வேணும். ஒரு குடும்பத்துக்கு 60,000 ரூபாய் பணம். ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சி காலத்துல இருக்கும்போது மகளிருக்கு இலவச ஸ்கூட்டர்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இலவச ஸ்கூட்டர்னு அறிவிச்சுட்டு அவங்க இலவச ஸ்கூட்டர் வந்து நிதி தர முடியாம பாதி நிதியில வந்து மானியம் கொடுத்தாங்கம்மா. 50% வந்து மானியமாக கொடுத்து 25,000 கொடுத்தாங்க. அதுதான் தமிழகத்தினுடைய நிதிநிலை. இந்த கடனுக்கு வட்டி கட்டுவதற்கே தமிழக அரசுக்கு வந்து ஃபண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கேள்விக்குறி. நீங்க ஜிஎஸ்டி எவ்வளவு வசூல் பண்றீங்க, நீங்க ஜிஎஸ்டி எவ்வளவு சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுறீங்க, அதுல வரக்கூடிய 90% பணத்தை வாங்கி நீங்க என்ன செலவு பண்ண போறீங்க, நீங்க வாங்கி எப்படி நீங்க வந்து மக்களுக்கு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு பைக் தருவீங்க, கார் இருக்கிற வாக்குறுதி தானே அடிச்சு விடு, ஆட்சிக்கு வருவோமா போவோமா, எப்படி வரப்போறது இல்ல, வந்தா தானே செய்ய போறோம். அதே மீறி வந்துட்டு ஒரு வேளை செய்யல அப்படின்னா வேற ஏதாவது சொல்லி ஏதாவது சினிமா வசனம் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட விஜய் அவர்கள் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் பிராக்டிகலா பாசிபிளா, அதுதான் ஒரு விஷயம். நீங்க பிராக்டிகலா பாசிபிள் அப்படின்னா வீட்டுக்கு ஒருவருக்கு வந்து இலவசமாக கல்வி கற்றுக் கொடுக்கிறேன், உண்மைதான், கரெக்ட் தான். இப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட நிறைய பேர் அப்படிதான் படிக்கிறாங்க. நீங்க கவர்மெண்ட் காலேஜஸ்ல என்ன கோடி கோடியா பணம் வாங்குறாங்க, அதெல்லாம் கிடையாது. தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசாங்க கல்லூரிகள் எல்லாத்துலயுமே இலவசம் தான். தமிழகத்துல படிக்கக்கூடிய அரசாங்க மாணவர்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே இலவசமா தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவன் எப்படியும் பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க என்ன ஒருத்தருக்கு போய் ஃபீஸ் கட்ட போறீங்களா? நான் கேட்கிறேன், நாளைக்கு விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசை கைப்பற்றி விட்டார் அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல் பக்கத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் இவருடைய ஸ்கூல்ல முன்ன ஒரு 20 சீட்டு ஃப்ரீயா தருவாரா? நாங்க அதை தான் கேட்கறோம். நீங்க மத்தவங்களுக்கு பிள்ளைங்க படிக்கிறதெல்லாம் விடுங்க, இவர் ஒரு தனியா விஜய் வித்யாசிரமம் ஸ்கூல் வச்சிருக்காருல, அந்த ஸ்கூல்ல வந்து குறைஞ்சபட்சம் கிளாஸுக்கு ஒரு 4 பேர்த்த இலவசமா படிக்க வைக்கிறாரா விஜய்? அதெல்லாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார். அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் எங்களுக்கு அதுல தோணுது. உங்களால உங்களுடைய சொந்த பள்ளியிலேயே இலவசமாக படிக்க வைப்பதற்கு வந்து வாய்ப்புகள் கிடையாது. 40,000 50,000 60,000 LKG படிக்கிற பையன் பீஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படி வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து இலவசமா படிக்க வைப்பாங்க? இது வந்து சாத்தியமான வாக்குறுதியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது வந்து எப்படின்னா ஒரு லக்ஸுரியான ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதியாகத்தான் விஜய் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். வீட்டுக்கு ஒரு பைக் கொடுக்குறீங்க, வீட்டுக்கு ஒருவருக்கு வந்து கார் கொடுப்பது வந்து லட்சியமாக வைத்திருக்கு. எங்க இருக்கு ஃபண்டு? ஃபண்ட் எங்க இருக்கு? நீங்க எவ்வளவு எத்தனை லட்சம் கோடி நீங்க கடன்ல இருக்கிறீங்க தமிழகத்துல. போக்குவரத்து துறை நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு, மின்சாரத்துறை நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு, பள்ளி கல்வித்துறை நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு. பள்ளி கல்வித்துறை நீங்க இந்த லாப நஷ்டமே பார்க்க தேவையில்ல, அது ஒண்ணு கூட பரவாயில்ல. ஒரு பிஎஃப்பும் கிராஜுவேட்டியும் கொடுக்கறதுக்கு போக்குவரத்து துறைக்கு மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்கு பிஎஃப் கிராஜுவேட்டி கொடுக்கறதுக்கு ஃபண்ட் இல்லைங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. நீங்க வேணா நீங்க எடுத்து பாருங்க எத்தனை கேஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல வந்து ஹைகோர்ட்ல நடந்துட்டு இருக்குன்னு. எல்லா பழைய ஊழியர்கள் எல்லாருமே கேஸ் போட்டிருக்காங்க, எனக்கு என்ன கிராஜுவேட்டி வரல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கேஸ் போட்டிருக்காங்க. 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் கழிச்சு பிஎஃப்பும் கிராஜுவேட்டியும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி மட்டும்தான் தமிழகம் வந்து முழுக்க முழுக்க சென்று கொண்டிருக்கிறது. ஒருவேளை விஜய் வந்ததுக்கு அப்புறம் இந்த 60,000 கோடி விற்கக்கூடிய டாஸ்மாக ஒருவேளை 2 லட்சம் கோடிக்கு வித்து கம்பல்சரியா வீட்டுக்கு ஒருத்தர் குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு கூட வாய்ப்புகள்லாம் உண்டு. அதெல்லாம் பண்ணனா தான் நீங்க வந்து பைக்கோ இல்ல காரோ சைக்கிளே அப்பதான் தர முடியும். ஏன்னா இன்னைக்கு சைக்கிளினுடைய விலையே 8,000 ரூபாய் வருது. ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு சைக்கிள் கொடுக்கணும் அப்படின்னா அதுவே 8,000 ரூபாய் வருது. 9 கோடி விவசாயிகளுக்கு கொடுக்கும் போது 18,000 ரூபாய் வருது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய 7 கோடி மக்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதே லெவலில் தான் போகும் பணம். நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க ஃபண்ட்? இதெல்லாம் விஜய் பேசுவதெல்லாம் வந்து வெற்று வார்த்தைகள், அவ்வளவுதான். இதை வந்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம்.
ரொம்ப நன்றி சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து களம் 2026 எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேலும் சபரி, இந்த மாதிரி ஃப்ரீபீஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, ஆனா அதெல்லாம் எங்க இருந்து கொடுப்பீங்க கடன்ல இருக்கும் போது அப்படிங்கிற ஒரு அழகான கேள்வியும் முன் வச்சிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சபரி. இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி.